வணக்கம். News today ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சலுகைகள் மட்டும் ஆட்சியை நிர்ணயிக்காது, ஓய்வூதியர்களின் நலனையும் அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என இபிஎஸ் 95 அனைத்து இந்திய ஓய்வூதியர் நல சங்கம் தமிழ்நாடு தலைவர் கே. கனகராஜ் தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூர் ஹரிதாஸ் ரோடு சர்ச் வளாகத்தில் இபிஎஸ் 95 இணைந்து இந்திய ஓய்வூதியர் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக சென்னை மண்டல செயற்குழு உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் மண்டல தலைவர் வி. பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைவர் கே. கனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சங்கத்தின் நிலைப்பாடு குறித்தும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தலைவர் கே. கனகராஜ் அவர்கள் மறுக்கப்பட்ட, பறிக்கப்பட்ட எங்கள் சலுகைக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்ப ஓய்வூதியர்கள் இருக்கிறார்கள். எங்கள் வாக்கு இல்லாமல் ஒரு அரசு அமைய முடியாது. 2013 மன்மோகன் சிங் அரசால் கொடுக்கப்பட்டவைகள் எல்லாம் இப்பொழுது உள்ள ஆட்சியாளரால் மறுக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் சுமார் 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர். ஆனால் 30,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மட்டும்தான் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியும் இந்த அரசு செயல்படுத்தவில்லை. ஓய்வூதியதாரர்களை இந்த அரசு அவமானப்படுத்துகிறது. எங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சலுகைகளையும் உரிமைகளையும் பறிக்கப்பட்டு வருவது ஏற்க முடியாது. எங்களுடைய உரிமைக்காக மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை அகில இந்திய அளவில் நடத்த உள்ளதாகவும், குறிப்பாக கேரளா, ஆந்திரா, ஹரியானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் வழங்குவது போல் தமிழக அரசும் வழங்கிட வேண்டும். மத்திய அரசு தொடர்ந்து எங்களுக்கு துரோகம் விளைவித்து வருவது ஏற்புடையதல்ல. இனியும் காலம் தாழ்த்தாமல் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் சங்கத்தை ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட முடிவு மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆவின் சங்க நிர்வாகி விஜயகுமார், நந்தகுமார், CKM Ruban, Nandagopal, மத்திய சங்க துணைத் தலைவராகவும் சென்னை மண்டல செயலாளராக CKM Ruban அவர்களும், சென்னை மண்டல பொருளாளராக கே. கோதண்டம் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் கூட்டத்தின் முடிவில் மத்திய சங்க செயற்குழு கமிட்டி உறுப்பினர் எம். ஜெயக்குமார் நன்றியுரை வழங்கினார்.
ஃபியூ மினிட்ஸ் ஆங்கிலத்தில் பேச போகிறேன்.
Okay sir. Okay.
Okay. EPS 95, All India Pensioners Associations, leaders, office bearers and friends. Good morning to everybody. Today in Tamil Nadu, we are conducting a Chennai Regional Executive Leaders Meeting for planning the future programs, especially 14th June and 15th June, All India Coordination Committee and the National Coordination Committee meetings and participation regarding that. Not only that, we are organizing this meeting for all over Chennai and other regions. We want to organize, mobilize the peoples to participate agitations and other programs in Tamil Nadu. So, we are expecting full cooperation from our national leaders, other state leaders also. Thanking you. Next, Tamil.
அடுத்தது தமிழ்.
அன்பிற்குரிய தமிழ்நாடு இபிஎஃப் ஓய்வூதியர்களுடைய நல சங்கத்தினுடைய தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கங்கள். நாம் தொடர்ச்சியாக 2007ஆம் ஆண்டிலிருந்து தமிழகத்திலே இபிஎஸ் ஓய்வூதியர் நல சங்கத்தை உருவாக்கி பல்வேறு போராட்டங்களிலே இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களிலே நாம் பங்கேற்று நடத்தி வருகிறோம். இதன் தொடர்ச்சியாகத்தான் 2013இலே காங்கிரஸ் ஆட்சி ஆண்டபோது நாம் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் காரணமாக அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் தற்போது வழங்கப்படும், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். அதற்கு பின்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு புதியதாக பொறுப்பேற்ற அரசு இதை அமுல்படுத்த மிக காலதாமதப்படுத்தியது. மீண்டுமாக நாங்கள் போராடியதன் காரணமாக குறைந்தபட்சம் 1000 ரூபாய் என்று அறிவித்தார்கள். இந்த 1000 ரூபாய் என்பதை அனைவருக்கும் வழங்கப்படவில்லை. பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி ஒரு சிலருக்கு தான், குறிப்பாக இன்றைக்கு பென்ஷன் பெறுகிற 78 லட்சம் பேர்களிலே ஒரு 30 லட்சம் பேர்கள் மட்டும்தான் இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார். அதிலும் 500 ரூபாயிலிருந்து 2500 வரை தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இதை உயர்த்தி தர வேண்டும் என்று நாம் முயற்சி கொண்டிருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை காட்டி நாங்கள் விரைவில் அமுல்படுத்துவோம், அதுக்கான சில வரைமுறைகளை கொடுத்து நம்முடைய தொழிலாளிகளை பிளவுபடுத்தி விட்டார்கள். மீண்டுமா நாம் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டு எங்கேருந்து கண்டினியூ பண்ணலாம், அப்படியே பண்ணலாமா? எந்த பாயிண்ட்லேருந்து வரணும்?
குறைந்தபட்சம் 9,000.
குறைந்தபட்சம் 9,000 ரூபாய் பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும் என்றும், பறிக்கப்பட்ட உரிமைகளான ஆர்ஓசி, கம்யூட்டேஷன் மற்றும் ஆனுவல் ரிலீஃப் போன்றவற்றை திரும்ப பெற வேண்டும் என்றும், முக்கியமாக பறிக்கப்பட்ட முதியோர்களுக்கான ரயில் பயண சலுகைகளை திரும்ப வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவில் பல்வேறு மத்திய அமைப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. All India Coordination Committee, National Coordinating Committee, National Coordinating Committee of Retireds என்ற பல்வேறு அமைப்புகள் இருக்கிறது. இந்தியா முழுவதும் இந்த அமைப்புகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கு ஒரிசாவில் இருக்கிற தோழர்களும் மற்ற மகாராஷ்டிரா தோழர்களும் நம்மிடத்திலே கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்தியா முழுவதும் இருக்க பல்வேறு மாநில தலைவர்களோடு நாம் கலந்துரையாடலின் அடிப்படையில் இன்றைக்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதி இந்திய அளவில் உள்ள ஓய்வூதிய சங்கங்களை ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட நிகழ்வுகளை முடிவெடுக்க தீர்மானித்துள்ளோம். இந்த முடிவுகளை தொடர்ந்து தமிழகத்திலும் நாம் அடுத்த கட்ட நிகழ்வுகளை நடத்த உள்ளோம். தமிழகத்தில் உள்ள அமைப்புகளுக்கு நான் ஒருங்கிணைப்பாளராக இருப்பதனாலும் இந்தியாவில் தேசிய அளவில் உருவாக்கப்பட்டுள்ள அந்த ஒருங்கிணைப்புக்கு அதுக்கும் ஒருங்கிணைப்பாளராக என்னை தேர்வு செய்துள்ளமையினாலும் நாம் தொடர்ந்து இந்த நிகழ்வுகளுக்காக பணியாற்ற வேண்டும், போராட வேண்டும், தொடர்ந்து சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சென்னை மாவட்டத்தில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். இதற்கு பங்கேற்ற தோழர்களுக்கும் ஆதரவு கொடுத்த தோழர்களுக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து 35 40.
பேசாதீங்க தயவுசெய்து. இந்தியா சுதந்திரத்துக்காக போராடிய போது சுதந்திரமே வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற போது ஒரு குண்டூசிக்கும் சோடா பாட்டிலுக்கும் அந்நிய நாட்டினுடைய கப்பல் இங்கு வந்தால் தான் அது கிடைக்கும். அந்த சூழ்நிலையில் அன்றைக்கு இந்திய தேசியத்தில் சுதந்திரம் பெற்று பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்களும் அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த இந்திரா காந்தி அவர்களும் இன்றைக்கு உலகளாவிய அளவில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடாக உருவாக்குவதற்காக திட்டமிட்டார்கள். அவர்கள் பழையவர்களை உழைத்தவர்களை நன்றி கூர்ந்தார்கள். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு இந்த வரலாறுகள் எல்லாம் தெரியவில்லை. ஆகவே தான் இந்த நாடு உருவாவதற்கு ஆரம்ப காலத்தில் இந்தியா சுதந்திரம் அடைகின்ற காலத்திலும் அடைவதற்கு முன்பாக முதல் முதலாக இந்திய தேசத்திலே சர்க்கரை ஆலைகள் தான் முதல் துவங்கியது. ஏனென்றால் வெள்ளைக்காரன் அவன் டீயும் காஃபியும் சாப்பிட்றதுக்காக தமிழ்நாட்டில் இந்தியாவிலேருந்து சர்க்கரை உற்பத்தி பண்ணி அவன் எடுத்துக்கிட்டு போயிருந்தான். அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் உருவாச்சு. அதுக்கப்புறம் தான் பல இண்டஸ்ட்ரீஸ்கள் உருவாச்சு. அப்போ உழைத்ததுனால தான் நம்முடைய பொருள்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதனால்தான் அந்நிய செலாவணி ஈட்டப்பட்டது. அந்நிய செலாவணி கிடைத்ததுனால்தான் புதிய புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த பழைய தொழிலாளர்களை சிந்திக்கின்ற மனப்பான்மை உள்ளவர்கள் இன்றைக்கு ஆட்சியில் இல்லை. ஆகவே தான் அவர்கள் தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே உழைத்தவர்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க முடிகிறார்கள். உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு பெறுகின்ற நேரத்தில் கடைசியாக அவர்கள் வாங்கின சம்பளத்தை முழுமையாக பென்ஷனாக வழங்குகிற சில நாடுகளில், சில நாடுகளில் 50% வழங்குகிறார்கள். முதியோர்களை மிக கவனமாக கவனிக்கிறார்கள். வேண்டிய அனைத்து சலுகைகள் இந்திய தேசத்தில் இப்போது ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முதியோர்களுடைய அறிவுரையும் தேவையில்லை, அவருடைய உழைப்பை பற்றியும் நினைப்பதில்லை, கொடுக்க மறுக்கிறார்கள். இதுக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ ஜூன் மாதம் இந்த போராட்டம் போட்டுருக்கீங்க. நம்ம தமிழ்நாடு லெவலில் எவ்வளோ அந்த ஓய்வு பெற்றவங்க இருக்காங்க, இந்தியா லெவலில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த மாதிரியான போராட்டத்தை நடத்த?
இந்திய அளவில் ஓய்வு பெற்றவர்கள் ஏறக்குறைய 80 லட்சம் பேர் இருக்கிறார்கள். இபிஎஃப் பென்ஷன் பெறுகின்றவர்கள் 80 லட்சம் பேர். குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 7.75 லட்சம் பேர் தமிழகத்தில் ஓய்வூதியம் பெற்றிருக்கிறார்கள். தமிழக ஆட்சியாளர்கள் கூட இந்த 7.75 லட்சம் ஓய்வூதியர்களை குறித்தோ அவர்கள் குடும்பங்களில் உள்ள ஏறக்குறைய 28 லட்சம் ஓட்டை குறித்து இவங்களுக்கு அக்கறை இருக்குதா எனக்கு தெரியல. இந்தியாவில் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ ஒரு ஓட்டில் 2 ஓட்டில் கூட தோற்று போகிறோம். பெண்களுக்கோ இல்லை வேறு சாராருக்கு சலுகை கொடுத்துட்டா போதும் அப்படின்னு நினைக்கிற ஆட்சியாளர்கள் எதிர்காலத்தை அதனுடைய பலன்களை அவனுங்க அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் வரும். ஆனாலும் நம்ம ஆட்சியாளர்களை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். பல அண்டை மாநிலங்களான கேரளா, புதுச்சேரி, ஹரியானா, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் ஓய்வு பெற்றவர்கள் அவர்கள் இபிஎஃப் ஓய்வூதியம் பெற்றிருந்தாலும் கூட ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் உள்ள அனைவருக்கும் அவர்கள் 1500 ரூபாயிலிருந்து 3000 வரை சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் என்று வழங்குகிறார்கள். தமிழகத்தில் மட்டும்தான் இபிஎஃப் ஓய்வூதியத்தை சுட்டிக்காட்டி எந்தவித சலுகையும் வழங்க மறுக்கிறார்கள். ஆகவே இவர்களை எதிர்த்து நாங்கள் மிகப்பெரிய எங்களுடைய பொருளாளர் கேட்டுக்கொண்டது போல தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று தீர்மானித்திருக்கோம். அந்த எந்த விதமான போராட்டம் என்பதை நாங்கள் ஆலோசித்து முடிவெடுப்போம். அதே நேரத்தில் 15ஆம் தேதி நடக்கிற அகில இந்திய கூட்டத்து குழுவிலையும் கூட நாங்கள் இது குறித்து ஆலோசித்து இந்திய அளவில் என்ன முடிவுகளை எடுப்பது என்று தீர்மானிப்போம்.
ஆ, ஒரு நிமிஷம். சவுண்டு. ஆ.